அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம காஞ்சிபுரத்தில் நடந்த புத்தக கண்காட்சி உடைய விலாக் தான் பார்க்க போகிறோம். இந்த கண்காட்சியானது பத்து நாள் நடைபெற்றது. கடந்த திங்கட்கிழமை தான் வந்து முடிஞ்சது. அதுக்கு முன்னாடியே நான் இந்த வீடியோவை போட்டு இருந்திருந்தால் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணத்தால் என்னால் விலாகை வந்து சீக்கிரமாக எடிட் பண்ணி போட முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் முன்னாடியே வந்து வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கண்காட்சியானது எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் கலெக்டர் அலுவலகத்தில் இருக்கிற கிரவுண்டில் தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய இந்த பேனர் நம்மளுடைய குடியரசு தினத்தன்னைக்கு அணிவகுப்பில் இடம்பெற்ற அந்த புகைப்படத்தை தான் வந்து பேனராக வச்சுருக்காங்க. உள்ளே பார்த்தோம்னா மொத்தம் மூன்று புக் ஸ்டால் மையம் வந்து வச்சுருந்தாங்க. உள்ளே இருந்த கூட்டத்தை விட வெளியில் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வச்சுருக்கிற இடத்துல தான் கூட்டம் அதிகமாக இருந்தது. அது பார்க்க கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. பகத்சிங் அவர்கள் இறக்குறதுக்கு முன்னாடி, தூக்கு மேடை ஏறுவதற்கு முன்னாடி நாள் இரவு வரைக்கும் கூட புத்தகத்தை படிச்சுட்டு இருந்தாராம். அவருக்கு அந்த புத்தகத்தினுடைய வேல்யூ தெரிஞ்சிருந்தது. அதனால தான் மிகப்பெரிய அரசியல் சான்றோர்கள் புத்தகம் படிப்பதையே தங்களுடைய வழக்கமாக வச்சிட்டு இருந்தாங்க. புத்தகத்தினுடைய வாசிக்கும் திறன், புத்தகத்தை படிக்கக்கூடிய திறனை மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு வந்துட்டுருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொபைல். மொபைல்லையே இப்போ இ புக் வந்துடுச்சு. எல்லாமே ஃபோனில் தட்டினா கூகுளில் எல்லாமே வந்துடுது. ஸோ அதனால் புக்கை வந்து எடுத்து அதை வாசிக்கிற அந்த திறனானது போயிடுச்சு. எல்லாருக்கும் உட்பட சொல்கிறேன். நாங்கள் காலேஜ் படிக்கும் பொழுது கண்டிப்பாக தினமும் லைப்ரரியில் போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவராவது என் ஃப்ரெண்ட்ஸுங்களோடு சேர்ந்து புக்கோ நியூஸ் பேப்பரோ ஏதாவது வந்து வாசிச்சுட்டு அந்த புக்கை வாங்கிட்டு வருவோம். அவ்வளோ காம்படிஷன் இருக்கும், அந்த புக்கை வந்து யார் இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு. இந்த இல்லம் தேடிய கல்வி அப்படின்ற மெத்தடை வந்து கொரோனா டைமில் முதல்வர் அவர்கள் உருவாக்குனது. இந்த இல்லம் தேடி கல்வி மூலயமா எப்படி மக்கள் பயன்பெறுறாங்க, கல்வி கற்றுக்குறாங்கன்றத உணர்த்துவதற்கு ஒரு சின்ன ஸ்டால் வச்சுருந்தாங்க. நிறைய அறிவுத்திறனை வளர்க்கக்கூடிய புத்தகங்கள், கணிதம் சம்மந்தமான புக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கு எழுதக்கூடியவர்களுக்கான புத்தகங்கள், தமிழ்நாடு அரசு சம்மந்தமான புத்தகங்கள், கவிதைகள், கட்டுரைகள், வெளிநாட்டு அறிஞர்களுடைய கட்டுரைகள், மா மேதைகளினுடைய வரலாறுகள், அதுக்கப்புறம் நம்மளுடைய தமிழ் கலாச்சார கவிதைகள், புதினங்கள், நிறைய இதிகாசங்கள், இது மாதிரி குழந்தைகளுக்கு கலரிங் பெயிண்ட்ஸு, கலரிங் புக்கு, அதுக்கப்புறம் அவங்களுடைய சம்மந்தமான ஸ்டோரி டெல்லிங் புக்ஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான புத்தகங்களை வந்து அழகாக வந்து வச்சுருந்தாங்க. இந்து சமய அறநிலைத்துறையின் மூலமாக காஞ்சிபுரம்னாலே கோவில், அதுக்காக ஒரு அழகாக கோவில் மாதிரியே வடிவமைச்ச ஒரு ஸ்டால் இருந்தது.
எவ்வளோ ட்ரை பண்ணாலும் கரைய.
வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரங்கம் ஏற்படுத்தியிருந்தாங்க. அதில் சிறப்பு பட்டிமன்ற பேச்சாளர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிறப்பு விருந்தினர்கள்லாம் வந்து தினமும் வந்து கலந்துக்கிட்டு தங்களுடைய உரையாடலை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு டாக்டர் சிவகுமார் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. அவருடைய பேச்சை கொஞ்ச நேரம் வந்து கேட்டுட்டு டைம் ஆகுது அப்படின்னு கிளம்பி வந்துட்டோம். நீங்களும் கொஞ்ச நேரம் அவருடைய பேச்சை கேளுங்க.
பீஸா எப்ப வேணாலும் போய் நான் பீஸா வாங்கி சாப்பிட்றேன், இல்லைன்னா பர்கர். இந்த பேரே பார்த்தா பீஸா பர்கர் பார்த்தாலே நாறுது. ஆனா அந்த பிள்ளைகள் போய் அங்க போய் அதை வாங்கி சாப்பிடவே போகுது. அதுல ஒண்ணு தேய்க்கிறானே ஒரு பொருள், அதுக்கு பேர் என்னது? மயோனைஸ். அந்த மயோனைஸை தேய்க்கிறாங்க. நம்மகிட்ட யாருக்கு தெரியும் அந்த மயோனைஸ் எப்படி தயார் பண்றாங்கன்னு? யாருக்கா தெரியுமா மயோனைஸ் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு?
இந்த காலகட்டத்தில் வளர்ந்து வந்துட்டுருக்க இந்த ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தை பற்றி தான் அவர் அன்றைக்கி பேசிகிட்டு இருந்தார். பீட்சா எப்படியெல்லாம் வந்து உருவாக்குறாங்க, அதில் பயன்படுத்தக்கூடிய பொருள் எவ்வளோ ப்ரி ப்ரிசர்வேட்டிவ் கலந்துருக்கு, அது உடலில் எவ்வளோ உபாதைகளை ஏற்படுத்தும், நம்மளுடைய தமிழ் பாரம்பரிய உணவில் எப்படி அதை வந்து எவ்வளோ சத்தான வகையான உணவுகள்லாம் இருக்குது, இதை பற்றி வந்து பேசிகிட்டு இருந்தார். கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. ஆனால் நேரம் போதாதனால நாங்கள் கிளம்பி வர சூழலாயிடுச்சு.
வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு மேல் இருக்காது. ஆனால் கடையில் விற்பனை செய்யப்படக்கூடிய அந்த மயோனைஸ் ஒரு வருட காலம் ஷெல்ஃப் லைஃப். ஒரு நாள்ல கெட்டு போற பொருள் ஒரு வருடம் கெடாமல் வைக்கிறார்கள்.
அதுக்கப்புறம் வெளியே நிறைய ஃபுட் ஸ்டால் இருந்தது. இந்த இடத்துல தாங்க கூட்டம் அதிகமாக இருந்தது. அவர் அந்த பக்கம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்லாம் சாப்பிட வேணான்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் ஆப்போசிட்டில் ஃபுல்லாக ஃபாஸ்ட் ஃபுட் கடை தான். Ice cream, bread, burger, pizza இது எல்லாமே அங்கே வச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு பார்க்கும் பொழுது அந்த பக்கம் சாப்பிட்றவங்கள பார்த்தா சிரிப்பாக தான் வந்துட்டு இருந்தது. அடுத்தது ஒரு பட்டிமன்றம் நடைபெறுவதாக இருக்குது. அதனால தான் பட்டிமன்ற பேச்சாளர் வந்து அங்கே அமர்ந்திருக்காரு. அப்புறம் அங்கே நிறைய வந்து ஃபோட்டோக்காக ஃப்ரேம் வச்சுருந்தாங்க புக்ஸுன்னு. அதில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.